நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 39 தொடக்கம் 56. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் சக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர்தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர்தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரவேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இன்று அழகான ஒரு விழாவை கொண்டாடுகின்றோம். 2 பெண்கள் அற்புதமான விதத்தில் கருத்தாங்க பெற்றதனால் ஏற்பட்ட மகிழ்ச்சியின் கொண்டாட்டமே இன்றைய விழாவின் மையமாக அமைகின்றது. 2 பேரில் ஒருவர் தூய ஆவியார் நிழலிட்டதால் அவர் இறைமகனை கருத்தாங்கினார். இரண்டாம் அவர் தமது முதிர்ந்த வயதில் இறையருளால் திருமுழுக்கு யோவானை கருத்தாங்கினார். முதலாம் அவர் மரியா, இரண்டாம் அவர் எலிசபெத். இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதி மரியாவின் வருகையை முன்னிட்டு மரியாவும் எலிசபெத்தும் பரிமாறிக்கொண்ட வாழ்த்துக்களை எடுத்து காட்டுகின்றது. மரியா தூரத்திலே இருந்து கருவுற்றிருக்கும் எலிசபெத்தோடு ஒரு சில மாதங்கள் தங்கியிருப்பதற்காக வருகின்றார். அப்போது பரிமாறப்பட்ட எலிசபெத்தின் வாழ்த்தின் போது இன்னொரு அற்புதமும் நிகழ்கின்றது. எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த குழந்தை பேருவகையால் துள்ளுகின்றது. இவ்வாறு யோவான் தமது பிறப்புக்கு முன்பே ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்த தொடங்குகின்றார். மரியாவின் வயிற்றில் இருந்த மீட்பரின் பிரசன்னத்தை எலிசபெத்தின் மூலம் யோவான் அறிந்து கொண்டே பேருவகை கொள்கின்றார். ஒரு சில மாதங்கள் சேர்ந்து வாழ்ந்த இரு பெண்களும் என்ன பேசியிருப்பார்கள்? தொடக்கத்தில் அவர்கள் பரிமாறிய ஒரு சில வார்த்தைகளையே திருவிவிலியம் பதிவிடுகின்றது. ஆயினும் இதுவே அவர்களின் முழு உரையாடல்களுக்கும் ஒரு உதாரணமாக இருக்கின்றது. இவை மிகவும் பொருள் பொதிந்த, தலைமுறை தலைமுறையால் மக்களால் மீண்டும் மீண்டும் புகழப்பட்டு வருகின்ற வார்த்தைகளாக உள்ளன. நிச்சயமாக அவர்களுடைய உரையாடல் பரஸ்பரம் தங்களுக்கு கிடைத்த இறைவனின் மாபெரும் செயல்களால் உண்டான மகிழ்ச்சியின் பகிர்வையே உள்ளடக்கியிருக்கும். அவர்கள் அடைந்த மகிழ்ச்சி என்பது வெறுமனே உணர்வுகளால் அல்ல, அந்த மகிழ்ச்சி ஆன்மீக தன்மையை கொண்டது. இது ஒரு கேளிக்கையினால் உண்டான அனுபவம் அல்ல, மாறாக தங்கள் வாழ்வில் இடம்பெற்ற கடவுளின் செயலை உணர்ந்து கொண்ட அனுபவத்தில் இருந்து வெளிவந்தது. கடவுளின் செயலை கண்டுகொண்ட அவர்களின் அனுபவம் அவர்களை நன்றியுடன் கூடிய மகிழ்ச்சிக்கு இட்டுச் செல்கின்றது. இந்த மகிழ்ச்சி அவர்களுக்கு வலிமையையும் சக்தியையும் அளிப்பதோடு அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கின்றது. எமது வாழ்விலும் ஆண்டவரின் செயல்களை நாம் கண்டுகொள்ள வேண்டும். அப்போது அது எங்களை மரியா எலிசபெத் அடைந்த மகிழ்ச்சிக்கு இட்டுச் செல்லும். எமக்கு மகிழ்ச்சி தேவை. இறைவனுடைய கொடைகளால் நாமும் வலிமை பெற்று மகிழ்ச்சியை கண்டுகொள்ள வேண்டும். அப்போது நாமும் உறுதியும் ஊக்கமும் கொண்டு மேலும் மேலும் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களாவோம். செபம். ஆண்டவரே, உமது பிரசன்னத்தையும் உமது வல்ல செயல்களையும் எங்கள் அன்றாட வாழ்விலே கண்டுகொள்ள அருள்தாரும். ஆமென்.